Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பயிற்சி உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சுக்கிரன் வந்து ஒரு மாத காலம் ஒவ்வொரு ராசியிலும் இருப்பார். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு பேருமே ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு மாதமாக ஒரு ராசியில் இருப்பாங்க. அப்போது இந்த சுக்கிரன் இப்போது மீனராசியில் இருக்கார். மீனராசியில் இருந்து மேஷ ராசிக்கு மாறப்போகிறார். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா இந்த வருகின்ற இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அடுத்த மாதம் மே மாதம் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் வரைக்கும் மீனத்தில் இருக்கிற சுக்கிரன் மேஷத்துக்கு மாற போகிறார். அதுக்குண்டான பலன்களை தான் இப்போது சொல்ல போகிறோம். இப்போ சுக்கிரன் பார்த்தாக்கா ஆசாபாசங்களுக்கு உள்ளவர். அதாவது ஆசைப்படுறதை வாங்கணும், நினைக்கணும், வாழணும், நல்லா வாழணும், அதுன்னு முக்கியம். தேவலோக வாழ்க்கை, இந்திரலோக வாழ்க்கை அப்படி தான் சொல்லுவோம். அவனுக்கு என்னப்பா குறைச்சல், அவன் நல்லா சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கான், நல்லா எல்லா வசதியோடு இருக்கான்பா. எல்லா வசதிகளுடன் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் சுக்கிரன் கொடுக்குற வாழ்க்கை. சுக்கிரனுக்கு அந்த காரகத்துவம் தான் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து ஆண்களுக்கு கலத்திர காரகன்னு சொல்லியிருக்காங்க. சுக்கிரன் வச்சு தான் அந்த மனைவி எப்படி அமைவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரனுக்கு கொண்டாடுது. அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கணும்னா சுக்கிரனுடைய அருள் இருக்கணும், சுக்கிரனுடைய பார்வை இருக்கணும், சுக்கிரனுடைய பலன் இருக்கணும். அப்போ தான் நல்லபடியாக வாழ்க்கை அமையும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது மீனராசியில் இருந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்தார். உச்சம் பெற்று இருந்தாலும் செவ்வாய், ராகு, புதனோடு இருந்தார். இப்போது அதுலேருந்து வந்து மேசராசிக்கு வர்றார். மேசராசிக்கு வரும்போது அங்கே குரு இருக்கிறார். குருவோடு சேர்ந்தும் சூரியன் சூரியனும் அங்கே இருக்கார், சூரியனோடும் சேர்றார். பொதுவாக சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலே இல்வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆணாந்தாலும் பெண்ணாந்தாலும். இது ஒரு வகையில் பார்க்கும்போது மாங்கல்ய தோஷத்தை கூட கொடுக்கும்னு சொல்லுவாங்க ஜாதக பிறந்த ஜாதகத்தில் இருக்கும்போது. அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் சுக்கிரன் சேர்க்கை சரியில்லை. இது இல்லாமல் சூரியன் உச்சம் பெற்றிருக்கார் மேஷராசியில். ஆனால் குரு கூட இருக்கார். குரு கூட இருந்தாலும் சுபகிரகம் தான் இருந்தாலும் குருவுக்கும் சுக்கிரனுக்குமே ஆகாது என்று சொல்லப்படுகிறது. அப்போ குருவாகப்பட்டவர் தேவகுருன்னு சொல்கிறோம், சுக்கிரன் வந்து அசுரகுருன்னு சொல்கிறோம். ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் குருவாக விளங்கப்படுகிறார்கள். அப்போது சூரியன் பார்த்தா எல்லாற்றுக்கும் மேலானவர், அவர் தான் ஈஸ்வர அம்சம், சிவனுடைய அம்சம்னு சொல்ல போகிறாங்க. அப்போ இந்த மூணுமே சேரும்போது நல்ல ஒரு பலனை தான் கொடுக்க போகுது. இனி வரும் அந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். ரிஷபராசினியர்களே, உங்களுக்கு உண்டான சுக்கிர பயிற்சிக்கு உண்டான பலன்களை தான் சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு வந்து சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். இது நாள் வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்தார், இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது என்ன பலன்கள் நடக்க போகுது? அந்த பன்னெண்டாம் இடத்துலேருந்து அவர் நேரடி பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறார். அப்போது அதனால் என்ன பலன்கள் நடக்க போகுது, அதுக்குண்டான பரிகாரங்கள், இறை வழிபாடு என்ன, அதுதான் இப்போ சொல்ல போகிற இந்த பதிவில். அப்படி பார்க்கும் பொழுது உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனாக வழங்கப்படுகிறார். ரிஷபராசிக்கு சுக்கிரன் உரியவர். அப்பேற்பட்ட அந்த சுக்கிரன் பதின் பதினோராம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது மேஷ ராசியாகப்படுகிறது. அது செவ்வாய் வீடாக இருக்கப்படுகிறது. கூட சூரியனும் குருவும் இருக்கிறார்கள். இப்படி உள்ள சேர்க்கையில் வந்து அந்த சுக்கிரன் அமரும் பொழுது பன்னிரெண்டாம் அது பன்னிரெண்டாம் இடமாக இருக்கிறபடியால் உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சேரக்கூடிய கிரகங்கள் சேர்க்கும் போது உங்களை வந்து அப்புறப்படுத்த தான் பார்க்கும். அப்போ கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் வெளியூர் பயணம் ஏற்ப மேற்கொள்ள நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக வெளியூர் பயணம் போவீங்க. வெளிநாடு பயணத்துக்கு அதுக்கு விண்ணப்பிச்சிருப்பீங்க, அது உங்களுக்கு கிடைக்கும். அப்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால் வெளியூர் வெளிநாடு பயணம் அமையும். அது இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய வரவுகள் வந்து சேரும். அதிலே நீங்கள் உபயோகமான செலவு பண்ணணும், வீண் செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா படையில் வரும்போது அந்த பணம் வந்து கூட வேஸ்ட்டாக போயிடும். எதுக்கு நம்ம செலவு பண்ணணும்னு தெரியாமல் கண்டதெல்லாம் வாங்கி போட்டுருவோம். இந்த சுக்கிரன் அப்படி பண்ண வைப்பார். சுக்கிரன் வந்து ஆசைப்படக்கூடிய கிரகம் தான். அவர் எல்லாத்துக்கும் ஆசைப்படுவார். அதனால் அவர் வந்து பன்னெண்டில் இருக்கும்போது நஷ்டஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துல வந்து அமர்றார். அப்போது எல்லாத்தையும் வாங்கி வாங்கி போட்டு நிரப்பிடுவீங்க வீட்டில். சாப்பிட ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போனால் கூட ஏதோ ஒன்று சாப்பிட போவீங்க, ரெண்டு மூணு சாப்பிட்ரு ஐட்டம் சாப்பிட்ருவீங்க, சாப்பிட்டு வயிற்றை கெடுத்துப்பீங்க. இது மாதிரி அதாவது ஆசை பேராசைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அளவுக்கு அதிகமான விஷயங்களில் ஈடுபடுவீங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்திருக்கும் போது அப்போ நீங்கள் அது கொஞ்சம் கவன குறைவை வந்து கவனமாக இருக்கணும். அதிகமாக சாப்பிடக்கூடாது, உடம்பு கெடுத்துக்கூடாது. அதே மாதிரி செலவுகள் அதிகமாக பண்ணக்கூடாது. உபயோகமாக உபயோகமான செலவு பண்ணணும், உபயோகமற்ற செலவு பண்ணக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் க கரெக்டாக இருக்கணும். இது இல்லாமல் இந்த பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அம்மன் வழிபாடு இல்லாமல் அம்மனுடைய மந்திரங்கள், அம்மனுடைய ஜபங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு வரணும். அதுவும் செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி இந்த காலகட்டத்துக்குள்ளே வந்தால் அன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு பண்ணுறது விசேஷம். அம்மனுக்கு வந்து சிறப்பு அலங்காரத்தில் கலந்துக்கலாம், நீங்கள் அலங்காரம் பண்ண வைக்கலாம், அபிஷேகம் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் அந்த அம்மனுடைய நாமாவை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த மூலமந்திரம் சொல்லணும், காயத்ரி சொல்லலாம், வழிபாடு பண்ணலாம், அம்மன் பாடல்கள் பாடணும்னு நினச்சிங்கன்னா பாடலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிரன் பன்னெண்டுக்கு வந்து உண்டான பலன்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கெட்ட பலன்கள் இருந்தால் கூட நல்ல நல்ல பலன்களாக தான் நடக்க போகுது. இது இல்லாமல் பயணங்கள் கொஞ்சம் தொடர்ந்துபடி தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் வாகனக்காரகன்னு சொல்ல போகிறான். அப்போது நீங்கள் உங்கள் வாகனத்தில் போகக்கூடாதுன்னு வீட்டில் வச்சுருந்தா கூட யாராவது வந்து வாப்பா என் வண்டியில் போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போவாங்க. அந்த மாதிரி அந்த வாகன யோகம் கிட்டும், இது கண்டிப்பாக உண்டு. அந்த வாகனத்திலே சுற்றுவீங்க. ஒரு உதாரணம் சொல்லும் போது இப்போ இந்த இப்போ எலெக்ஷன் பீரியட்னு கூட வச்சிங்களேன். எலெக்ஷன் பீரியடில் என்ன பண்ணுவாங்க, எல்லாமே யாரையும் நடந்து போக விட மாட்டாங்க. காசு கொடுத்து வாகனத்திலே கூட்டின்னு போவாங்க.
அவங்களும் வாகனத்தில் போவாங்க, மக்களையும் வாகனத்தில் கூட்டின்னு போவாங்க. இது ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன். அந்த மாதிரி தான் இப்போ உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ வாகன யோகம் கிட்டும். அப்போ வண்டி கூட வாங்கலாம், இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு மாற்றிக்கலாம், இது மாதிரிலாம் செய்யலாம். அந்த வாகன யோகம் கிட்டுன்ற போது இது மாதிரி செய்யலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அடுத்ததாக அவர் உங்கள் ராசிக்கு ரிஷபராசிக்கு பன்னெண்டில் இருந்தாலும் ஆறாம் இடத்தை பார்க்குறார். அவர் பார்க்கக்கூடிய பலன் வந்து ஒரே பார்வை தான் அவருக்கு உண்டு. அந்த ஆறாம் பார்வை பார்க்கும் பொழுது அந்த ஆறாம் இடம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடன், வழக்கு, பிணி, இது மாதிரிலாம் சொல்லக்கூடியது. நோய் நொடிகள், இது மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லுது. வெற்றி அப்படி கூட சொல்லப்படலாம், வெற்றி ஸ்தானம் அப்படி கூட சொல்லுது. உத்தியோகத்தில் விருத்தி ஏற்படக்கூடிய ஸ்தானம் அப்படி கூட சொல்லலாம். இது மாதிரிலாம் சொல்லிட்டு வர்றோம். அப்போது வந்து இந்த ஆறாம் பார்வையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கடன் கேட்டதெல்லாம் கடன் கிடைக்கும். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கடன் கேட்பீங்க, இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் கடன் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க? கொடுக்குற இடத்துல வாங்கிடுவீங்களா? வாங்கினா உங்களுக்கு அகலக்கால் வைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, அதுதான் நடக்க போகுது. அப்போது உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்குண்டான அளவுக்கு கடன் வாங்கினா போதும். நிறைய கடன் வாங்கக்கூடாது. இப்போ மூ ஒரு ரெண்டு மூணு இடத்துல கொடுக்குறாங்க கடன்னா எல்லாத்துலேயும் வாங்கிடுவீங்களாண்ணா? நாங்கள் தரோம் கண்டிப்பாக அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் தான் யோசித்து அதுக்கு நமக்கு போதுமா, நம்ம இதை திருப்பி கட்ட முடியுமா, வட்டி கட்ட முடியுமா, இல்லை இந்த வாங்குகிற கடனை திருப்பி அடைக்க முடியுமா அப்படின்லாம் யோசனை பண்ணி அதை நீங்கள் செய்யணும் பொறுமையாக. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வழக்கில் பார்த்தா கூட உங்களுக்கு வழக்கு நடந்துன்னு இருக்கும். அவர் வந்து கேட்பார், வக்கீல் கேட்பார், எனக்கு அதுக்கு செலவாகுது இதுக்கு செலவாகுது இப்படி தான் சொல்லுவார். ஆனால் வேலை அங்கே நடக்காது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், எந்த வேலைக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். அதிகமாக கேட்கும்போது கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் அதிகமான செலவோ அதிகமான உங்கள் கையை விட்டு போகிறதோ கூடாது. அதுக்கு தான் இப்படி சொல்லிட்டு வரேன். இது இல்லாமல் இதே தான் அந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்கும். இப்போ இதில் ஹாஸ்பிட்டல் செலவு என்ன ஆகும்னா, ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கு ரெண்டு டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. நீங்கள் அந்த டெஸ்ட் எடுங்க, இந்த டெஸ்ட் எடுங்க, இவ்வளோ பண்ணுங்கள், அதை பாருங்கன்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், என்னால் முடியாது, இவ்வளோ தான் இருக்குது என்னால், எனக்கு முக்கியமான ச டெஸ்ட் என்னவோ அது மட்டும் எடுங்க, மீதி நான் பார்த்துக்கலாம் இப்படி சொல்லுங்கள். அப்போது ஒன்றும் ஆகாது உங்களுக்கு. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டம் அது மாதிரி இருக்குது. எதுவாக இருந்தாலும் அபரிதமாக இருக்குன்றதுக்காக அப்படி சொல்கிறது. அதனால் அதை நீங்கள் தவிர்த்துக்கணும். நிறைய செலவுகள், மருத்துவ செலவு நிறைய கூடும், அப்போ குறைச்சிக்கணும், அதை குறைச்சிக்கலாம். இல்லைன்னா சமயோசமாக நடந்துக்கலாம். இல்லைனா இப்போது இந்த நோய் வந்திருக்கு, இது வந்து சாதாரண மூலிகை வைத்தியத்தில் சரி பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம். வீட்டு வைத்தியம், அந்த காலத்தில் பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாமே இப்போ நடந்துன்னு தான் இருக்குது. இப்போ இப்போ கொரோனா பீரியட் வந்தது பாருங்கள், அதில் வந்து நிறைய பேர் பாட்டி வைத்தியத்தில் தான் நிறைய பேர் நல்ல பேர் நடந்தாங்க. நிறைய பேர் மூலிகை மருத்துவத்தில் தான் குணமடைஞ்சாங்க. இது நிதர்சனமான உண்மை. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அப்போது இந்த மாதிரி செலவாகும்னு தெரிஞ்சிட்டா அதுக்கு உஷாராக இருந்து நீங்கள் அது குறைச்சிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் அந்த ஆறாம் இடத்து பலன் இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் வெற்றிகள் கிடைக்கும். பெரு பெரும்பாலும் சுக்கிரன் வந்து பெண்கள் வகை தான் குறிக்கிறது, பெண் கிரகம் சொல்லப்படுது. அப்போது பெண்கள் வந்து விளையாட்டுத்துறையிலையோ கல்வித்துறையிலோ எந்த துறையில் இருந்தாலும் வெற்றி பெறுவாங்க. இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும், பரிசு பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இது கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் அந்த ஆறாம் இடத்துக்கு உண்டான உத்தியோக விருத்தின்னு சொல்லியிருக்கேன். அந்த உத்தியோக விருத்தி என்று பார்க்கும்போது ப்ரொமோஷன் கிடைக்கும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கிடைக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவர் சொந்த வீட்டை தான் பார்க்குறாரு சுக்கிரன், அதனால் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோக உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்குன்றதை விட உத்தியோக உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பதவி உயர்வு தான் முக்கியமாக சொல்லப்படுது. ஏன்னா அவருக்கு சுக்கிரனுக்கு வந்து பதவி உயர்வுக்கு தான் ரொம்ப ஆசைப்படுவார். தன்னுடைய தான் தன்னை மதிக்கணும் எல்லாரும் அப்படின்னு தான் விரும்புவார் எப்பவுமே. அப்போது அந்த பதவி உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து சுக்கிரனுக்கு உண்டானது. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து கண் சம்மந்தப்பட்ட நோய்க்கும் காரணமாக வரார். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு கண், ஒரு புராண கதையில் பார்க்கும்போது வாமத அவதாரம் எடுத்து பண்ணும்போது கிருஷ்ண பரமாத்மா ஒரு கண்ணை குத்திறாரு. ஒரு கண்ணு தான் அவருக்கு நல்லாயிருக்கும், ஒரு கண்ணு வந்து குறைவாக தான் குறைபாடாக இருக்கும். அப்போது அந்த ஆறாம் இடத்தை பார்க்கறனால இந்த உங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு கண் மருத்துவம் கண்டிப்பாக பார்க்கணும். கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் உடனே பார்த்துடணும். இல்லை அறுவை சிகிச்சை பண்ணணும்னா பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இப்போல்லாம் கண்ணில் வர பிரச்சனை சீக்கிரமாக பண்ணிடுறாங்க, நல்லா செஞ்சிடறாங்க, கரெக்டாக இருக்குது. அப்போ அதெல்லாம் பார்த்துக்கணும். இவ்வளோ விஷயங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கேன், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் வந்து இறை வழிபாடு பண்ணணும்னா நீங்கள் ரிஷபராசிக்காரங்க, உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் தான், மகாலட்சுமி அம்சம் கொண்டவர். அதனால் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு தாமரை மலர் சூட்டி வழிபட பண்ணலாம். வெங்கடாஜலபதி தாயார் வழிபடலாம். இது இல்லாமல் எப்ப எந்த வகையான அம்மன் உங்களுக்கு பிடிச்ச அம்மனாக இருக்கலாம், குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்டதெய்வமாக இருக்கலாம், எந்த அம்மன் இருந்தாலும் வழிபடலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை பொறுமா பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை வழிபடுறது நல்லது. சுமங்கலிகளுக்கு வந்து நிறைய தான தர்மங்கள் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து அந்த மாங்கல்ய இது சொல்லுவாங்க, சரடு கொடுக்க, அதெல்லாம் கொடுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வாரல் இதெல்லாம் கொடுத்து வந்தால் இன்னும் விசேஷமாக இருக்கும். இதெல்லாம் பண்ணிவிட்டு சுபகாரியம் நல்லா நடக்கும். இது மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா சுமங்கலிக்கு உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கும். அதுக்கு தான் எல்லாருமே கூப்பிட்டு கொடுப்பாங்க. இந்த நவராத்திரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய தாத்பரியமே அதான். நவராத்திரிக்கு வந்து எல்லாரையும் வர வச்சு பாட்டு பாடி தெய்வங்களுக்கெல்லாம் இது பண்ணி பூஜை பண்ணி பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதம் கொடுத்து தாம்பூலம் கொடுப்பாங்க. அந்த தாம்பூலத்தில் தான் அந்த எல்லாமே இடம் பெற்றிருக்கும். மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. பிரசாதம் எல்லாமே கொடுப்பாங்க. வளையல் கொடுப்பாங்க, கண்ணாடி எல்லாமே கொடுப்பாங்க. இது மாதிரி அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. இதெல்லாம் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிரன் உங்கள் ராசியாதிபதியாக இருக்கிறனால அவ்வளோ ஒன்றும் கெடுபலன் கொடுக்க மாட்டார். நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் தான தர்மம் பண்ணுறதா இருந்தால் வயதில் முதிர்ந்த பெண்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப முடியாமல் இருக்கவங்க, கணவனால் கைவிடப்பட்டவங்க, இந்த முதியோரெல்லாம் போனீங்கன்னாக்கா அங்கே வயசானவங்க இருப்பாங்க. அதில் பெண்கள் ரொம்ப க கஷ்டமாக இருப்பாங்க. ஆண்களுக்கு எப்படியோ கொஞ்சம் சரி சமாளிச்சுப்பாங்க, இது பண்ணுவாங்க. பெண்களால் முடியாது. எப்பவுமே பெண்களால் வயது, ஏன்னா அவங்களுக்கு வேலை நிறைய இருந்துகிட்டே இருக்கும். சின்ன வயசுலேருந்தே தொடர்ந்து வேலை இருக்கும். பிறந்த வீட்டில் இருந்திருப்பாங்க, பூந்த வீட்டில் போய் வேலை செய்வாங்க, இது மாதிரிலாம் இருந்துகிட்டே இருக்கும். அப்போது அந்த முதியோர்கள் இதை போனால் பெண்கள், வயதான பெண்களுக்கு வந்து நீங்கள் உதவி பண்ணினா கண்டிப்பாக அந்த பரிகாரங்கள் அது மூலிமா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் போய்ட்டு வாழ்ப்போன்னு வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரங்கி நான் வணங்கிக்கிறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மிகே சண்டகஸ்தாதி தன்னோ வராகி பிரஜோதியாத் வராகி பரிபூர்ணம் கடின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.